கேள்வி எண் 227. gout இயற்கை முறையில் குணப்படுத்துவது எப்படி? பதில்: முதல்ல gout அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். கவுட்டுக்கு கீல்வாதம், நரித்தலை வாதம்னு மற்ற பெயர்கள்லாம் இருக்குது. gout என்பது கால் விரல்கள், கணுக்கால், கால் மூட்டு, முழங்கை, விரல்கள், தோள் மூட்டு இது போன்ற இடங்களில் வரும் கடுமையான தாங்க முடியாத வலியும் வீக்கமும் gout எனப்படும். gout வந்தால் அதோட தாக்கம் எப்படி இருக்கும்? ஒரு பேப்பர் பட்டாலும் வலி உயிர் போகிற அளவுக்கு இருக்கும். இந்த தாக்கம் உச்சத்தில் இருக்கும் பொழுது பாத்ரூம் கூட எழுந்து போக முடியாத அளவுக்கு நரக வேதனையாக தான் இருக்கும். முதல்ல வந்து மறைஞ்சிடும். அதுக்கப்புறமா ஒரு வருஷம் கழித்து 6 மாதத்துக்கு ஒரு முறை வரும். அதுக்கப்புறமா 3 மாதத்துக்கு ஒரு முறை வரும். அதுக்கப்புறம் மாதா மாதம் வரும். அதுக்கப்புறமா மாதத்தில் 2 முறை அடிக்கடி வரும். அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை வரும். ஒரு மாதம் வரைக்கும் வந்தால் ஒரு மாதம் 2 மாதம் இருக்கும். அப்புறம் திடீர்னு போயிடும், திடீர்னு வரும். ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. பசி எடுக்காது, பகலில் தூக்கம் நிறைய வரும், தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கவுட்டு வந்த தாக்கத்தோட நிலமை. சரி, gout வருவதற்கு காரணம் என்ன? 1, இரத்தத்தில் யூரிக் ஆசிடு எனப்படும் கழிவு அதிகரிப்பதால் தான் gout வருகிறது என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் யூரிக் ஆசிடு குறைவாக இருக்கிற நபர்களுக்கும் இந்த வியாதி வருகிறது என்பதுதான் உண்மை. எனவே யூரிக் ஆசிட் அதிகரிப்பதற்கும் கவுட்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லைங்கிறது எனது கருத்து. 2, அசைவ உணவில் உள்ள பியூரினல் என்ற ஒரு பொருள் சிதைந்து யூரிக் ஆசிடாக உருவாகுது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அசைவம் சாப்பிடாதவங்களுக்கும் யூரிக் ஆசிட் அதிகரிக்கிறதும் அசைவம் சாப்பிடாதவங்களுக்கும் gout வர்றதையும் நிறையா நான் பார்த்துருக்கேன். எனவே அசைவம் சாப்பிடுவதற்கும் கவுட்டுக்கும் யூரிக் ஆசிடுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பது எனது கருத்து. இந்த மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்க, அசைவம் சாப்பிடுவதும் யூரிக் ஆசிட் அதிகரிப்பதும் தான் காரணம்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை உங்ககிட்ட சொல்லி ஆலோ பியூரினல் என்ற ஒரு பக்க விளைவு உள்ள கொடுமையான ஒரு மருந்தை பரிந்துரைத்து வாழ்நாள் முழுவதும் சாப்பிட சொல்கிறார்கள். இதை சாப்பிடுபவர்களுக்கு நோய் குணமாவதும் இல்லை, வலி குறைவதும் இல்லை. பலருக்கு நாட்கள் செல்ல செல்ல டோசேஜ் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்க.
ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. மருத்துவர்கள் கொடுக்கும் மருந்தின் அளவு காலம் ஆக ஆக குறைஞ்சிக்கிட்டே போனால் நோய் குணமாகுதுன்னு அர்த்தம். மருத்துவர் கொடுக்கும் மருந்தின் டோசேஜ் அதிகரித்து கொண்டே போனால் வெற்றிகரமாக நோய்கள் பெரிதாகிறது என்று அர்த்தம். தான் கொடுக்கும் மருந்தின் டோசேஜை குறைக்கும் மருத்துவரே நல்ல மருத்துவர். தான் கொடுத்த மருந்துடைய டோசேஜை அதிகரிப்பவர் கெட்ட மருத்துவர். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்குங்க எந்த டாக்டர்கிட்ட போயிட்டுருக்கீங்கன்னு. கவுட்டிற்கு உண்மையான காரணம் என்ன பார்க்கலாங்களா? கவுட்டுக்கு உண்மையான காரணம் என்னென்னா, வெள்ளை சர்க்கரை, அதிகமாக வறுத்த பொருள்கள், மைதா, பாக்கெட் எண்ணெய், ஃபாஸ்ட்டு ஃபுட்டு போன்ற உணவில்லாததை உணவாக சாப்பிடுவது, தண்ணீர் குறைவாக குடிக்கிறது, உழைப்பின்மை, இரவு தூக்கம் இல்லாமல் கண் முழிச்சிட்டு இருக்கிறது, இது போன்ற இயற்கைக்கு புறம்பான செயல்களே கவுட்டிற்கு முக்கிய காரணம். இதை இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாங்க. 1, கவுட்டு வருவதற்கு வெள்ளை சர்க்கரையும் வெள்ளை சர்க்கரையில் செய்த இனிப்பு பண்டங்களே முக்கியமான காரணம். எனவே அதை உடனடியாக நிறுத்தணும். நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி போன்ற பொருட்களில் செய்த இனிப்புகளை சாப்பிடணும். அப்போ gout சரியாயிரும். 2, தவறான உணவு பழக்க வழக்கம். அளவுக்கு அதிகமாக தேவையில்லாமல் சாப்பிட்றது, நொறுக்கு தீனி, ஹோட்டல் சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்றது தான் கவுட்டுக்கு முக்கிய காரணம். உணவை எப்படி சாப்பிடணுங்கிறத நான் யூடியூப்பில் பேசியிருக்கேங்க. அதை பார்த்து கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக gout உள்ளவங்களுக்கு சாப்பாட்டு முறையை சரி செய்தே ஆகணுங்க. அப்போ தாங்க குணமாகும். 3, பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி உணவு சாப்பிடுவதற்கு கவுட்டுக்கு முக்கிய காரணங்க. எனவே பாலிஷ் செய்யாத பாரம்பரிய அரிசியை அருகில் உள்ள இயற்கை அங்காடியில் வாங்கி சமைச்சு உங்களோட உடல் உழைப்புக்கு எவ்வாறு சாப்பிடணுமோ அவ்வாறு சாப்பிட்டீங்கன்னா சரியாயிருங்க. இனிமேல் பாலிஷ் செஞ்ச அரிசி சாப்பிடாதீங்க, பாலிஷ் செய்யாத பாரம்பரிய அரிசி சாப்பிடுங்க, gout சரியாயிரும். 4, டிவியில் விளம்பரம் வர்ற கலப்படம் நிறைந்த எண்ணெய்களை வாங்கி சாப்பிட்றதுனால தாங்க gout காரணம், முக்கிய காரணங்க. எனவே சமையலுக்கு ஒரிஜினல் செக்கு எண்ணெய் மட்டுமே பயன்படுத்தணும். அப்போ தான் கவுட்டு குணமாகும். அதுலேயும் செக்கு தேங்காய் எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்துனீங்கன்னா gout கொஞ்சம் சீக்கிரமாக குணமாகும். 5, தண்ணீரை குறைவாக குடிப்பதே கவுட்டுக்கு முக்கிய காரணம். எனவே தண்ணீரை அதிகமாகவும் குடிக்கக்கூடாது, குறைவாகவும் குடிக்கக்கூடாது. அவங்கவுங்க உடம்புக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கரெக்டாக குடித்தா கவுட்டு குணமாயிரும்.
6, உடலுக்கு சரியான உழைப்பும் சூடும் இல்லாததே கவுட்டுக்கு முக்கிய காரணம். எனவே தினமும் ஏதாவது உடற்பயிற்சி, யோகா, நடனம் என்று ஏதாவது ஒன்று செஞ்சு உடம்புக்கு ஒரு உழைப்பை கொடுத்துட்டே இருக்கணுங்க. அப்போ தாங்க கவுட்டு குணமாகும். 7, இரவு தூங்காமல் கண் விழித்து இருப்பது தான் கவுட்டுக்கு மிக முக்கியமான காரணம். இரவில் 10 மணிக்கு மேலே கண்டிப்பாக முழிச்சிருக்கவே கூடாதுங்க. தூக்கம் வருதோ இல்லையோ கண்ணை மூடி படுத்துக்குங்க. சும்மா படுத்துருங்க, இல்லை உட்காந்துருங்க. நைட்டு 10லேருந்து காலைல 5 மணி வரைக்குங்க. தூக்கம் வருதோ இல்லையோ ஒன்று கண்ணை மூடி படுத்துருக்கணும், இல்லை உட்காந்துருக்கணும். மேலும் பகலில் அதிக நேரம் தூங்கக்கூடாது. ஏன்னா பகல் அதிக நேரம் தூங்குறதுனால தான் நைட்டு தூக்கம் வரமாட்டேங்குது. சரிங்க, விஷயத்துக்காரங்க. கவுட்டுக்கு எளிய இயற்கை முறை சிகிச்சை என்னங்கிறத பார்க்கலாங்க. நம்பர் 1, தினமும் உணவு காலை உணவு சாப்பிடுவது, அதாவது தினமும் உணவு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன்பு 3 வேளையும் வெள்ளை பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி மாத்திரை மாதிரி வாயில் போட்டு ஒரு 6 லிட்டர் தண்ணி குடிச்சிருங்க. விரைவில் கவுட்டு குணமாகும். கவுட்டு குணமாயிருச்சுன்னா 3 நேரம் சாப்பிட்டு இருந்தீங்கல்ல, கவுட்டு குணமாயிருச்சுன்னா காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னால் மட்டும் சாப்பிடுங்க. 2, கருஞ்சீரகத்தை லேசாக வறுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உணவு சாப்பிட்றீங்களோ உணவு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னால், அதாவது காலையில், மதியம், நைட்டு சாப்பிட்றோம் இல்லையா, இந்த 3 நேரம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னால் 1 டீஸ்பூன் இந்த கருஞ்சீரகத்தை லேசாக வறுத்து வச்சுருக்கீங்கள, அது 1 டீஸ்பூன் சாப்பிட்டுட்டு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி குடிச்சிருங்க. அவ்வளோதாங்க. டெய்லி குடிச்சிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க, கவுட்டு குணமாயிரும். கவுட்டு குணமாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் மாலை நைட்டு சாப்பிட்றீங்கள, அதுக்கு முன்னால் அரை மணி நேரத்துக்கு மட்டும் சாப்பிட்டா போதும். 3 நேரம் சாப்பிட வேண்டாம். இஸ்லாம் கூறுகிறது, கருஞ்சீரகத்தில் மரணத்தை தவிர மற்ற நோய்களுக்கு மருந்துள்ளது என்று. 3, இரவு சாப்பிட்றதுக்கு முன்னால், நைட் சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் 1 டீஸ்பூன் நிலவேம்பு பொடி சாப்பிட்டுட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிருங்க. கவுட்டு சீக்கிரமாக குணமாயிரும். கவுட்டு குணமாயிருச்சுன்னா வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் இந்த மாதிரி சாப்பிட்டா போதும். 4, 2 அங்குல நீளமுள்ள இஞ்சியை தோல் உரித்து 1 டம்ளர் தண்ணீரில் கலந்து சாறு எடுத்து 10 நிமிஷம் வச்சுருங்க. 2 அங்குல நீளமுள்ள இஞ்சியை தோல் உரித்து ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து வச்சுருங்க. 10 நிமிஷம் வச்சுருங்க. தண்ணிக்கு கீழே சுண்ணாம்பு போல் சில பொருள்கள் தங்கும். கீழே தங்கும் பொருள்கள் நமக்கு தேவையில்லை. மேலே உள்ள தண்ணீரை மட்டும் பிரித்து எடுத்து 3 நேரம், ஒரு நாளைக்கு 3 நேரம் குடிங்களேன், கவுட்டு குணமாயிரும். பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா இந்த மாதிரி குடிக்கிறத நிறுத்திக்குங்க.
5, தினமும் இரவில் தூங்குவதற்கு செல்வதற்கு முன் வாழ்நாள் முழுவதும் ஒரு டீஸ்பூன் கடுக்கா பொடி சாப்பிட்டு படுத்து பழகி பாருங்களேன், கவுட்டு குணமாயிரும், அதுக்கப்புறம் வரவே வராது. ஆறாவது, ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு முறையாவது அவரவர் உள்ளங்கை அளவுக்கு இயற்கையான சத்தான பழங்கள், காய்கறிகள், பூசணி, கீரணி, பாதாம், முந்திரி, கொட்டை வகைகள், உலர்பழங்கள், தேங்காய், ஏங்க டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அவங்கவுங்க கை உள்ளங்கையில் நிறையிற மாதிரி ஒரு வடை வச்சு சாப்பிட்ணுங்க. சாப்பிட்டு பாருங்களேன், கவுட்டு குணமாயிருங்க. இது மட்டும் இல்லைங்க, நான் சென்னையில் ஒரு 5 நாள் வகுப்பு நடத்துகிறேன். அதில் வந்து கலந்துக்குங்க. மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் நடக்குது, வாங்க. இல்லையா என்னோடய 5 நாள் கிளாஸை வீடியோவில் உட்காந்து முழுசாக பார்த்துருங்க. ஒன்று கிளாஸ்க்கு வாங்க, இல்லை வீடியோ பாருங்கள். அதில் சொன்னதெல்லாம் செய்யுங்க, கவுட்டு சாதாரணமாக குணமாயிருங்க. எனக்கு இந்த கவுட்டுன்னா என்ன, அது ஏன் வருது, அதை எப்படி சரி பண்ணுறது, இது போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுத்த திரு அக்பர் அவர்களுக்கு நன்றி. திரு அக்பர் அவர்கள் இந்த கவுட்டு வியாதியால் ரொம்ப கஷ்டப்பட்டு பல்வேறு டாக்டர்கிட்ட போய் பார்த்து ஏமாந்து பல மருத்துவர்களை சாப்பிட்டு பல மருந்துகளை சாப்பிட்டு குணமாகாமல் நோய் அதிகரித்து அதுக்கப்புறம் தனக்கு தானே ஆராய்ச்சி செய்து இயற்கை வழிமுறைகளை கண்டுபிடிச்சி குணமாகி தானும் குணமாகி மற்றவங்களுக்கு குணப்படுத்துகிற மெத்தடை சொல்லி கொடுத்துட்ருக்க ஒரு நல்ல மனிதன் திரு அக்பர். தேவைப்பட்டால் திரு அக்பர் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். அவருடைய ஃபோன் நம்பர் 04428472007. Gout உள்ளவங்க திரு அக்பரை தொடர்பு கொண்டு அவர் எப்படி குணமாறான்னு கேட்டுட்டு நீங்களும் அதே மாதிரி இயற்கை முறையில் குணமாயிருங்க. இப்படிக்கு healer baskar, 9944221007. Banu வீட்டு கல்வி முறையின் 16வது கூட்டம் சென்னையில் மார்ச் 7ஆம் தேதி நடக்குது. வாய்ப்பு இருந்தால் கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.